கஸ்டமரு ஒரே நாள்ல நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் ஒட்டி வீட்டை ரெடி பண்ணி கொடுன்னு அவசரப்படுத்துறாரு.
நம்ம அனுஜ் டைல்ஸ் இருக்க எவ்வளவு டைல்ஸ் கேட்டாலும் அவ்வளவையும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடுவாங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
வேளாண் உழவர் நலத்துறை சார்பாக பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக திரு தங்கமணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திரு தங்கமணி அவர்களுக்கு கேழ்வரகு பயிரில் மாநில அளவில் அதிக மகசூல் பெற்றதற்கான முதல் பரிசு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. சுதாகர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இவருக்கு நிலக்கடலை பயிரில் மாநில அளவில் அதிக மகசூல் பெற்றதற்கான முதல் பரிசு இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. செல்வராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தேசிய தோட்டக்கலை இயக்க திட்டத்தின் கீழ் பசுமை குடில் அமைக்க பதினாறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் மானியம் வழங்கப்படுகிறது. யாழினி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் திட்டத்தின் கீழ் சிறுதானியங்கள் முதன்மை பதப்படுத்தும் இயந்திரங்கள் வாங்க பதினோரு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. வில்வம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் வணிக விரிவாக்க மானியம் முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. சக்தி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தமிழ்நாடு நீர்ப்பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் வணிக விரிவாக்க மானியம் முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. தேவன் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேளாண்மை இயந்திரமயமாக்கல் துணை இயக்க திட்டத்தின் கீழ் டிராக்டர் வாங்க ஒன்பது லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. ராஜேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். வேளாண்மை துணை இயந்திரமயமாக்கல் திட்டத்தின் கீழ் ட்ரோன் வாங்க மூன்று லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. கௌசல்யா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஆழ்துளை கிணறு அமைக்க ஐந்து லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய்க்கான செயல்முறை ஆணை வழங்கப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கஸ்டமரு ஒரே நாள்ல நாற்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் டைல்ஸ் ஒட்டி வீட்டை ரெடி பண்ணி கொடுன்னு அவசரப்படுத்துறாரு.
நம்ம அனுஜ் டைல்ஸ் இருக்க எவ்வளவு டைல்ஸ் கேட்டாலும் அவ்வளவையும் ஒரே நாள்ல டெலிவரி பண்ணிடுவாங்க.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.